எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. பொதுவாக நம்ம உடம்போட ஆரோக்கியங்கிறது குண்டாக இருக்கிறதுனாலையோ ஒல்லியாக இருக்கிறனாலையோ கிடையாதுங்க. குண்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த நோயும் இல்லாமலும் இருக்காங்க, ஒல்லியாக இருக்கக்கூடியவங்க பல நோய்களோடய வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் உடம்போட எடைக்கும் இதுக்கும் பெரிய சம்மந்தம் இல்லாட்டாலும் குண்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுகர், பிபி எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு சின்ன சதவீதம் ஒல்லியாக இருக்கக்கூடியவங்களை விட அதிகமாக தான் இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு செலிப்ரிட்டி, அவங்க குண்டாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டுட்டு வாங்க, அப்புறமா வழக்கம் போல் டிஸ்கஸ் பண்ணலாம்.
நம்மளோட ஹெல்த் வந்து is very important. I am actually ரொம்ப லிமிட்டெட் அமௌண்ட் தான் சாப்பிடுவேன். But you are your hormones are such, your body is such எல்லாம். ஸோ அப்போ வந்து வெனவர் தே சம்திங் நோ, ஒரு இப்போ இந்த கால் பிளாடர் சர்ஜரிலாம் ஆனதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரெக்னென்சி செம்மையாக ரீஃப்ளக்ஸு, அது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்தது. அப்போலாம் தான் I felt நம்மளோட ஹெல்த் வந்து is very important. Even to take care of the baby, we should be in good health and then only we can take care of baby or family or anybody. So அது ஆக்சுவலி நிறைய வாட்டி என் ஃபேமிலி எனக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இன்லாஸும் சரி, என்னோட பேரண்ட்ஸும் சரி, சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீ உன் ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸே பண்ண மாட்டேங்கிற, நீ உன்னோட ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸே பண்ண மாட்டேங்கிறன்னு. Mental peace is very important, health is very important. Health நல்லா இருந்தால் தான் you will be at peace. So and நம்மள வந்து இப்போ இந்த ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஆக்சிஜன் மாஸ்க்கை ஃபஸ்ட்டு நம்மளுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு அசிஸ்ட் பண்ண சொல்லி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான் நம்ம வந்து அவங்கள பார்த்துக்கணுன்னாலுமே நம்ம நல்லா இருந்தால் தான் அவங்கள பார்த்துக்க முடியும். அது வந்து புரியறதுக்கு எனக்கு இவ்வளோ வருஷம் ஆச்சு. So I have abused <laughs> my I went to a nutritionist and though I was eating in small quantities, I was not doing, I was not eating the right kind of food. What I thought was dieting, meaning இப்போ நான் வந்து ரொம்ப வருஷம் மில்லட்ஸ் தான் சாப்பிட்ருக்கேன். பட் என்னோட நியூட்ரிஷனிஸ்ட் ஷைனி மேம் வந்து சொன்னாங்க, உனக்கு millets is not okay. And நம்ம ஒரு ஹோட்டல் போர்ச்சே சப்பாத்தி ஆர்டர் பண்ணுறோம், திங்கிங் ஓகே ரைஸ்னால் வெயிட் பண்ணணும், சப்பாத்தி சாப்பிட்டா it's diet அப்படின்னு. That's not true. She says I would rather prefer you to have rice than chapati because chapati has gluten. She சில பேருக்கு சப்பாத்தியும் கொடுப்பாங்க அவங்களோட டயட்டில், but for my type, blood type and my after doing all these இதெல்லாம், she gave me a diet. So we I keep going there for a review and work out இன்னும் கண்டினியூஸாக பண்ண ஆரம்பிச்சு. இதெல்லாமே நான் முன்னாடியே பண்ணியிருக்கேன், ஆனால் ப்ராப்பராக கைடடாக பண்ணல. ஓகே, அப்போல்லாம் இதெல்லாமே பண்ணியும் நான் நினைப்பேன், நான் என்ன ஒன்றுமே சாப்பிடல, வெறும் மில்லட்ஸ் தான் சாப்பிட்றோம், ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட மாட்டோம், இது சாப்பிட மாட்டோம், அது சாப்பிட மாட்டோம், அப்போ ஏன் வெயிட் ஒரு நூறு கிராம் கூட கம்மியாக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். But the moment I started doing small small changes which is sustainable, முதல்ல வந்து இந்த டிராஸ்டிக் டயட்ஸே வந்து தப்பு. ஏன்னா ஆஸ் மச் as like டிராஸ்டிக்காக நீங்கள் பண்ணி லூஸ் பண்ணதை இம்மீடியட்டாக நீங்கள் போடவும் போட்டுருவீங்க. ஏன்னா you are not able to follow, you are not able to sustain the diet for a very long time. So இப்போ இவங்க கொடுத்தது எல்லாமே வந்து எனக்கு sustainable. I don't have to go an extra mile to do all this prep work. என்னோட டெய்லி இது வச்சே she is giving me one chart to follow and constant follow up. That is very important. So இப்போ என் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் இன்றைக்கி என்ன சாப்பிட்டேன், நேற்றுக்கு என்ன சாப்பிட்டேன்லாம் இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு okay this is okay, don't have that, or this is okay, have one more portion of this அப்படின்னா. It's not always don't have that. She'll say what what is this, ரொம்ப கம்மியாக சாப்பிட்ற, ஆட் ஒன் மோர் அப்படி கூட சொல்லுவாங்க. ஸோ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஓ இதுதான் டயட்டுன்னு, அது இல்லைங்கிறது வந்து அந்த மித்தை வந்து எனக்கு she broke that myth and small small changes like that. So that's that really started working for me. Still I have a long way to go.
பொதுவாக இப்போ மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய டாபிக் வந்து ஜிவி பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம போக வேண்டாம். யாராக இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய நல்ல கருத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ அந்த Diet விஷயத்தில் பார்த்தீங்கன்னா Sainthavi என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்போட வெயிட்டை குறைங்க. முக்கியமான விஷயம், உடம்போட வெயிட்டு ஜாஸ்தின்னு சொல்லிட்டு தாழ்வு மனப்பான்மை இருக்க தேவையே இல்லை. இது கடவுள் தந்தது நம்ம உடம்பு இல்லையா? ஆனால் அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. நம்ம நினச்சா முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நம்ம அதை செயல்படுத்த முடியும். குண்டாக இருக்கிறது அசிங்கமாக இருக்குது, அதுக்காக வெயிட்டை குறைக்கக்கூடாதுங்க. நம்மளோட உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், அதை மனசில் வச்சுட்டு குறைங்க. இது எப்போவுமே ஷார்ட் டேர்மாக இல்லாமல் லாங் டேர்மாக பண்ணுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க. என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.